Praise the Lord. வாழ்வை வளமாக்கும் தேவ வார்த்தை ஆதியாகமத்தின் புஸ்தகம் 28ஆம் அதிகாரம் 15ஆம் வசனம். நான் உன்னோடே இருந்து நீ போகிற இடத்திலெல்லாம் உன்னை காத்து இந்த தேசத்துக்கு உன்னை திரும்பி வர பண்ணுவேன். நான் உனக்கு சொன்னதை செய்யும் அளவும் உன்னை கைவிடுவதில்லை என்றார். பிரியமானவர்களே, இந்த வார்த்தையை தேவன் யாக்கோபுக்கு சொல்லுகிறார். இதிலே மையப்பகுதியாய் நான் சொல்லுகிற வார்த்தை, நான் உனக்கு சொன்னதை செய்யும் அளவும் உன்னை கைவிடுவதில்லை என்றார். பிரியமானவர்களே, உங்கள் வாழ்க்கையிலே தேவன் சொன்னதை அவர் செய்கிறவராயிருக்கிறார். ஆதியாகமம் 26ஆம் அதிகாரம் 3ஆம் வசனத்திலே, இந்த தேசத்திலே வாசம் பண்ணு, நான் உன்னோட கூட இருந்து உன்னை ஆசீர்வதிப்பேன். நான் உனக்கும் உன் சந்ததிக்கும் இந்த தேசங்கள் யாவையும் தந்து உன் தகப்பனாகிய ஆபிரகாமுக்கு நான் இட்ட ஆணையை நிறைவேற்றுவேன் என்று இந்த வேத பகுதிகளிலே பார்க்க முடிகிறது. பிரியமானவர்களே, தேவன் யாக்கோபினிடத்திலே இந்த வார்த்தையை சொல்லுகிறார். நான் உனக்கு சொன்னதை செய்யும் அளவும் உன்னை கைவிடுவதில்லை என்கிற வார்த்தையை சொல்லுகிறார். அதற்கு உதாரணமாக நான் ஆபிரகாமுக்கு இட்ட ஆணையை நிறைவேற்றுவேன் என்று சொல்லுகிறார். அவர் ஆபிரகாமுக்கு இட்ட ஆணை என்னவென்றால், இந்த தேசத்திலே நான் உன்னை திரும்ப கொண்டு வந்து உன்னை மறுபடியும் நான் ஆசீர்வதிப்பேன் என்று அவர் சொல்லுகிற வார்த்தையை இங்கே நினைவுபடுத்துகிறார். இப்படி தேவன் தம்முடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலே சொன்ன காரியத்தை அவர் அப்படியே செய்கிறவர். பிரியமானவர்களே, உங்கள் வாழ்க்கையிலே ஒருவேளை தேவனுடைய வாக்குத்தத்தங்கள் இன்னும் நிறைவேறாமல் இருக்கிறது என்று சொல்லி நீங்கள் காத்து கொண்டிருக்கலாம். இந்த நாளிலே அவைகளை நிறைவேற்றும்படிக்கு தேவன் உங்களிடத்திலே அவர் இடைபடுகிறார். ஆதியாகமத்தின் புஸ்தகம் 28ஆம் அதிகாரம், இதே அதிகாரத்திலே 20, 21 வசனங்களை நீங்கள் வாசிக்கிற பொழுது அதிலே சொல்லப்பட்டிருக்கிற காரியங்களை பார்ப்போம் என்று சொன்னால், யாக்கோபு தேவன் என்னோட இருந்து நான் போகிற இந்த வழியிலே என்னை காப்பாற்றி உண்ண ஆகாரமும் உடுக்க வஸ்திரமும் எனக்கு தந்து என்னை என் தகப்பன் வீட்டுக்கு சமாதானத்தோடு திரும்பி வர பண்ணுவாரானால் கர்த்தர் எனக்கு தேவனாயிருப்பார். நான் தூணாக நிறுத்தின இந்த கல் தேவனுக்கு வீடாகும். தேவரீர் எனக்கு தரும் எல்லாவற்றிலும் உமக்கு தசமபாகம் செலுத்துவேன் என்று சொல்லி பொருத்தனை பண்ணி கொண்டான் என்று சொல்லி இந்த வேத வசனத்திலே சொல்லப்பட்டிருக்கிறது. ஆகவே தேவன் நம்முடைய வாழ்விலே ஒரு நன்மையை செய்வார் என்று சொன்னால் நாம் அவருக்கு பிரியமாக சில பொருத்தனைகளையும் நாம் எடுக்க வேண்டும். அப்படிதான் யாக்கோபு பொருத்தனை பண்ணுகிறான். நான் மறுபடியும் இந்த ஸ்தலத்திற்கு வருவேன் என்று சொன்னால், ஸ்தோத்திரம், நிச்சயமாக என் தேவனுடைய வீடாகிய இந்த இடத்திலே அவருக்கு முன்பதாக எனக்கு தரும் எல்லா ஆசீர்வாத நன்மைகளிலேயும் அவருக்கு தசமபாகம் செலுத்துவேன் என்று யாக்கோபு ஒரு பொருத்தனை பண்ணுகிறான். பிரியமானவர்களே, உங்களுடைய வாழ்க்கையிலே நான் மறுபடியும் சொல்கிறேன், தேவனுடைய வாக்குத்தத்தங்களை நீங்கள் உங்களுடைய உரிமையாக்கி கொள்கிறவர்களாய் இருக்கிறீர்கள். அப்படி உரிமையாக்கி கொள்கிற பொழுது, அந்த வார்த்தைகளை நீங்கள் உச்சரிக்கிற பொழுது, அந்த வார்த்தையை நீங்கள் விசுவாசிக்கிற பொழுது, அந்த வார்த்தையானது உங்கள் வாழ்விலே அது நிச்சயமாக நன்மைகளை, ஆசீர்வாதங்களை, ஐஸ்வர்யத்தை, நீங்கள் விரும்புகிற காரியங்களை அது செய்து முடிக்கும் என்பது மாற்ற முடியாத ஒரு நம்பிக்கை. நிச்சயமாக உங்கள் வாழ்க்கையிலே கர்த்தர் என்ன உங்கள் ரட்சிப்பின் நாட்களிலே அவர் வார்த்தையை சொன்னாரோ, வாக்குத்தத்தமாய் கொடுத்தாரோ, நான் உனக்கு சொன்னதை செய்யும் அளவும் உன்னை கைவிடுவதில்லை என்ற வார்த்தையின்படியாக நிச்சயமாக இந்த வார்த்தையை நாம் நம்முடையதாக்கிக் கொள்வோம். நம்மை என்றென்றைக்கும் கைவிடாத தேவன், நம்மை தலைமுறை தலைமுறையை ஆசீர்வதிக்கிற தேவன், நம்முடைய சந்ததியை ஆசீர்வதிக்கிற தேவன் நிச்சயமாக நம்மை ஆசீர்வதித்து அவர் மேன்மைப்படுத்துவார். அவருக்கு முன்பதாக உத்தமமுமாய் உண்மையுமாய் பரிசுத்தமுமாய் அவருக்கு பிரியமாய் நாம் வாழ்வோம் என்று சொன்னால் நிச்சயமாக தேவனுடைய ஆசீர்வாத நன்மைகளை நாம் அனுபவிப்போம், சுதந்தரிப்போம், பெற்றுக்கொள்வோம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. God bless you.